திரியை வச்சு அடிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு காலியாயிருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சிறை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசங்க. கரு கும்முன்னு இருக்கும். அண்ணன் வச்சுக்கலாம், மேலே இடிக்கும், செவரு இடிக்கும். ரொம்ப குட்டி சிறை. இதுக்குள்ளே வந்து ரூம் எதிரிக உள்ளே வராமல் இங்கேருந்து கண்காணிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிற ஃபுல்லாகவே பாதாள சிறை தாங்க. Hello guys, welcome to Selva 150 channel. இன்றைக்கி நம்ம வெளியே பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா dindugal கோட்டைங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா dindugal மெயின்லேயே இருக்குங்க. நம்ம dindugal பஸ் ஸ்டாண்டில் வந்தோம்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தாங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்ம இதோட வரலாறு பார்க்கலாம் வாங்க. கைஸ், இந்த dindugal பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர் 3 பேர்த்துக்குமே ஒரு பொதுவான ஒரு ஊராக இருக்குதுங்க இந்த இடம். நம்ம உள்ள மெயின் கேட் தாண்டி உள்ளே வந்தோம்னா 2 ரூம் இருக்குது. வாய்க்காளர்கள் தங்குறதுக்காக கட்டப்பட்ட ரூம் தாங்க அந்த ரூமு. அதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோம்னா உள்ளே வந்துட்டு லெஃப்ட் சைடில் தான் உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி வழி இருக்கும். நேராக வந்து போகாமல் வளைஞ்சு போகிற மாதிரி. இது கோட்டைன்றனால ஒரு பாதுகாப்பான முறையில் அப்படி கட்டியிருக்காங்க. சரி, உள்ளே வந்தோம்னா இன்னொரு கேட் இருக்குதுங்க. அதில் வந்து சின்னதாக கதவை அமைச்சிருக்காங்க. கைஸ், இது பாருங்கள், இதாங்க பாதாள சிறை. கைதிகளை அடைச்சி வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க பாதாள சிறை. இது பாருங்கள், ஃபுல்லாக இருட்டு கருகும்னு இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இது எல்லாமே கைதிகளை அடைச்சி வைக்கிற இடம் தாங்க இது. ஒரு ஆள் ஏறணும்னா அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக மேலே ஏற முடியாது. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மலைக்குள்ளே வந்தோம்னாலே நம்ம இதான் பார்க்க முடியும். என்ட்ரன்ஸ்லேயே தான் இருக்குது.
கேஸ் முன்னாடி நம்ம பாதாள சிறை பார்த்துருப்போம். அது பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், ஓரளவு கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற சிறை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசங்க, கரு கும்முன்னு இருக்கும். வாங்க பார்க்கலாம். அப்படியே இங்கே வரும் கைஸ், இங்கே வரும் கைஸ். இதுதான் பாதாள சிறை. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. இப்போ நடந்து போ, அப்படியே நீ நடந்து போ. லைட் ஆஃப் பண்ணிட்டு போடா. ஃபோன் வச்சு வச்சுக்க, ஃபோனில் மட்டும் டிஸ்பிளே லைட் மட்டும். இங்கே பாருங்க கைஸ், எதுவுமே தெரியாது. மேலே லைட்டாக சின்ன கேப் இருக்குது, அந்த வெளிச்சம் தான் இங்கே. வா வா வா, திரும்பி வா அப்படியே. பாருங்க, யார் வரானே தெரியாது நமக்கு இங்கே. கைஸ், இது கதவு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, லாக்கு. பா, அசைக்கவும் முடியல. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க, நல்ல திக்னஸாக. இதில் பாருங்க, இப்படி கூம்பு கூம்பாக இருக்குது பாருங்க. கூம்பாக வச்சு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
இங்கு தான் படை வீரர்கள்லாம் தங்குவாங்க மற்றும் ஓய்வெடுப்பாங்க.
இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா 1559ங்க. அந்த டைமில் வந்து மதுரை நாயக்கர்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை வருது. அப்போதைக்கு 1563 வந்து இவர் விஸ்வநாத நாயக்கர் அவர் வந்து இறந்து போகிறாரு. அவருக்கு அப்புறம் 1602 வந்து முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் வந்து பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா 1605 பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த கோட்டையில் வந்து இந்த மலை மேலே வந்து சில கோட்டைகளை கட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறாரு அந்த கோட்டையவே. அதுக்கப்புறம் வந்து திருமலை நாயக்கர் அவர் வந்து அந்த அவர் காலத்தில் தான் அந்த கோட்டை ஃபுல்லாக டெவலப் ஆகுதுங்க, நல்லா தெரிய ஆரம்பிக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சில திறமையற்ற அரசர்களாக வராங்க, ஆட்சி பண்ணுறாங்க. அவங்களாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள் வராங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து 1742 மைசூர் உடையார் வந்து ஆட்சிக்கு வராங்க. அவர் வராங்க, வந்து அந்த கோட்டையை கைப்பற்றுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெங்கடராயர்ன்ற ஒரு அரசரை தான் ஆட்சி பண்ணுறாரு. அங்குள்ள பாளையக்காரர்களாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரமாக வாழணும் அப்படின்றக்காக வரி கட்டாமல் அவங்க பாட்டுக்கு சுதந்திரமாக வாழணுன்ட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தான் வெங்கடப்ப அப்படின்ற ஒரு அரசரை வந்து மைசூர் மகாராஜா வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணி ஒன்றும் பண்ண முடியல அவர்னால. அதுக்கப்புறமா தான் ஹைதர் அலி வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணுறாரு. அப்போ அவர் ஆட்சி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி வந்து பிரசவத்தில் இறந்து போகிறாங்க. இங்கே ஞாபகமாக தான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் ஒன்று கட்டுறாங்க. மண்டபம் ப்ளஸ் மசூதி பள்ளிவாசல் கட்டுறாங்க. அது இப்பவும் பார்த்தீங்கன்னா பேகம்பூர்ன்ற பேரில் வந்து அந்த மலைக்கீழேயே செயல்பட்டு வருதுங்க.
1783ல் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய படை வருதுங்க. வந்து அவங்க வந்து கைப்பற்றுறதுக்காக வராங்க. 1784ல் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை நடத்துல பார்த்தீங்கன்னா திரும்ப மைசூர் உடையார்களே அந்த கோட்டையை வந்து வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையில் முடியுதுங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து 1788ல் வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் தான் அவர் அரசராக பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்று திரும்ப பார்த்தீங்கன்னா 1790ல் வந்து ஜேம்ஸ் ஸ்டீவார்ட் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் அரசர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் மைசூர் போரில் வந்து வெற்றி பெற்று அந்த மைசூரை பிடிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த dindugal பார்த்தீங்கன்னா மைசூருடையாரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆங்கிலேயர்கள் வந்து இதையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அவங்க ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிலிருந்து கிட்டத்தட்ட 1947 நம்ம இந்திய சுதந்திர அடைகிற வரைக்குமே பிரிட்டிஷ்காரங்க தாங்க அந்த மலையை ஆட்சி பண்ணிட்டுருக்காங்க. இதான் பாருங்க, பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரிங்க வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இங்கேருந்து கண்காணித்து தாக்குறதாங்க. அதாவது பீரங்கி குண்டு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பீரங்கி குண்டை போட்டு திரி போடுறதுக்கு அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஹோல்ஸ் தாங்க. இதில் திரியை போட்டு அடித்தாங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போங்க, போய் அட்டாக் பண்ணோம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக. அது பாருங்கள், ஃபுல்லாக செங்கல்ல ரவுண்டாக வால் மாதிரி எழுப்பி தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சில பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2-3 குளம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. குளங்கள் நிறையா தண்ணிக்காக நிறையா பண்ணி வச்சுருக்காங்க இங்கே, நீர் வசதி வேணுன்றக்காக. கைஸ் இது பாருங்கள், இது வந்து சமையல் அறையா இல்லை வெடிமருந்து கிடங்கான்னு தெரியலங்க. ஆனால் பார்க்கவே கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க அதை. கைஸ் இது பாருங்கள், சமையல் அறையா இல்லை வெடிமருந்து கிடங்கான்னு சரியாக நமக்கு தெரியல. மேலே ஹோல்ஸ் இருக்குது. கைஸ் இதுவும் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா அடைச்சிருக்காங்க. அடைச்சதானே இப்போ உடஞ்சிருக்குது, காலப்போக்கில் உடச்சிருக்காங்க. அதெல்லாம் இடம் ஃபுல்லாகவே கருப்படிச்சிருக்குது. கைஸ் இது பாருங்கள், இது வந்து ஓப்பனில் இல்லை. இதுவும் பாருங்கள், சேம் அதே மாதிரி தான் இருக்குது. அந்த ரூம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் சேம் இங்கேயே இருக்குது பாருங்கள். திண்ணை வச்சு அந்த கடைசியில் வந்து வால் மாதிரி வச்சுருக்காங்க. கைஸ் இதுலையும் பாருங்கள், இங்கே வந்து கிட்ட ஒயிட்டாக இருக்குது, லாங்கில் பாருங்கள் பிளாக் அடிச்சிருக்கு. கைஸ் எனக்கு தெரியுது பாருங்கள், எல்லாமே சிறைதாங்க. கைதிகள் அடைச்சி வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட சிறை தான் அதெல்லாம். பாதாள சிறைன்னு சொல்லப்படுறது. இங்கே இருக்குது பாருங்கள்.
அப்போதைய காலகட்டங்களில் சிவகங்கை ஆட்சி பண்ண வேலுநாச்சியார் அவங்க படைத்தளபதி மருது சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி சப்போர்ட்டில் வந்துங்க இந்த மலை மேலே தான் கொஞ்சம் காலமாக தங்கி இருந்து கிட்டத்தட்ட 8 வருடமாக தங்கி இருந்து போர் பயிற்சி செஞ்சுங்க திரும்ப சிவகங்கையை மீட்டெடுக்கிறதுக்காக திரும்பி போகிறாங்க.
கைஸ், இந்த கோட்டைக்கு மேலே உச்சியில் வந்தோம்னா இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களில் ஒருவரான சடையவர்மன் அப்படின்ற அரசர் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இந்த கோயில் கட்டின புதுசில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலேயே சிவனை வச்சு வழிபட்டதாகவும் காலப்போக்கில் தான் ராஜராஜேஸ்வரி அம்மனை வச்சு வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ இந்த கோயில் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்களை பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் சிலையும் உள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து எப்போவுமே திறக்க மாட்டாங்களாமா, க்ளோசிங்கில் தான் இருக்குது. நாங்கள் போனப்போ அங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டதுக்கு அவங்க நமக்கு சொன்ன விஷயம் அதுதாங்க.
கைசில் பாருங்க, ஃபுல்லாக கல்வெட்டுருக்கான அழிஞ்சிருச்சுங்க, எல்லாம் அப்படியே பொரிஞ்சிருச்சு.
கைஸ், நம்ம கோயில்லையே நம்ம இடதுபுறமாக வந்தோம்னா இந்த மண்டபம் பார்க்கலாங்க. 16 கால் மண்டபம் இது. கைஸ், இதை பார்த்தா சின்ன வழி மாதிரி தெரியுது. இது வந்து எதிரிகள் உள்ளே வந்துட்டாங்கன்னா வேறு வழி இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு ரகசிய வழியாக கூட இருந்திருக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், 2 வழி இருக்குது.
பேச பாருங்க, வெடிமருந்து கிடக்குது. எப்படி இருக்கு பாருங்க.
பிரிட்டிஷ்காரங்க ஆயுதங்கள்லாம் வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட இடம் தான் இந்த வெடிமருந்து கிடங்கு. கைஸ், இந்த இடம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படைவீரர்கள் வந்து இங்கிருந்து கண்காணிக்கிறதுக்குங்க. எதிரிகள் உள்ளே வராமல் இங்கிருந்து கண்காணிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இதுலேயே பாருங்க, ஹோல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஆள் உள்ளேயே போகலாம். இங்கே பாருங்க, இங்கேருந்து வியூ பார்க்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து பார்க்கலாம். அப்புறம் இங்கேயுமே கிட்டத்தட்ட மூணு ஹோல்ஸ் இருக்குதுங்க. இந்த வழி பாருங்க, சின்ன வழி தான். ஆனால் உள்ள ஒரு ஆள் நின்று கண்காணிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க உள்ளர. சொல்ல பாருங்க, கரெக்டாக ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் கேப் இருக்குது பாருங்க. உள்ள இந்த மாதிரி நின்று பார்க்கறதுக்கு. வாடா கோபி. இப்படி சவுண்ட் போட்டுக்கணும். கைஸ், இது பாருங்க, இது வந்து பாத்ரூமுங்க. கீழே பாருங்க, ஹோல்ஸ்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து பாத்ரூமாக யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இதுக்கு கூட கேட் இருக்குது பாருங்க. சரி பாருங்க, இந்த கேட் இருந்துக்கான தடயம் தான் இங்கே இருக்குது. ஹோல்ஸ் இதையும் உடச்சிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே வெளிச்சம் மட்டும் உள்ளே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது பாதாள சிறைங்க. பாருங்க, ஃபுல்லாக மேலே மலைக்கடியில் தான் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பா செம்ம நாத்தம்டாடி. கைஸ், இது பாருங்க, சின்ன வழியாக இருக்குது. கைஸ், இது பாருங்க, இது ஒரு பாதாள சிறைங்க. இது வந்து சின்ன சிறையாக இருக்குது பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. அண்ணன்னு வச்சுங்களேன், மேலே இடிக்கும், செவுரு இடிக்கும். ரொம்ப குட்டி சிறை. இதுக்குள்ளே வந்து ஒரு ரூம் ஆட்டம் போகுது பாருங்க. இது எதுக்குன்னு தெரியல, ஆனால் இந்த சிறை ரொம்ப மோசமாக இருக்குது பார்க்கறதுக்கே. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ரொம்ப குட்டி சிறைங்க இது. இது பாருங்க கைஸ், எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. அந்த காலகாலம் இங்கே தங்கியிருக்காங்க பாருங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான குற்றவாளிகளை இங்கே அடைப்பாங்களாட்டு இருக்கு.